இயேசு அழைக்கும் விதம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நச்சரிக்கை இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இயேசு அழைக்கும் விதம். இயேசு பெருமான் நாம் ஒவ்வொருவரையும் எத்தகைய நிலையில் அழைக்கிறார்? ஒன்று, ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்கில் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மகிமையை பெற்றுக்கொள்ளும்படி நாம் அனைவரும் நற்செய்தியின் வழியாக அழைக்கப்பட்டோம். மனம் திரும்புங்கள், விண்ணரசு நெருங்கிவிட்டது, நற்செய்தியை நம்புங்கள் என்று சொல்கிறாரே, அந்த நற்செய்தி வழியாக அழைக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு, இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் திரு அவை திருமுழுக்கு கொடுக்கின்ற பொழுது அந்த திருமுழுக்கின் வழியாக கடவுள் நம்மை அழைக்கிறார். மத்தேயு நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டில் வாசிப்பது போல, வருத்தத்தோடு பாரத்தோடு வேதனையோடு சுமைகளோடு இருக்கிற பிள்ளைகளை பார்த்து வருத்தப்பட்டு பெரும் சுமை சுமந்து சோர்ந்து கூடிய மக்களை, நீங்கள் என்னோடு நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி சுமைகளோடு இருக்கிற பிள்ளைகளை அழைத்து சுமைகளை நீக்கி சுகத்தோடு வாழ நம்மை அழைக்கிறார். ரோமர் எட்டு இருபத்தி எட்டில் வாசிக்கிறோம், கடவுளின் திட்டத்திற்கு ஏற்க அழைக்கப்பட்டவர்களோடு பரிசுத்த ஆவியானவர் எல்லாவற்றையும் நன்மைக்கு எதிராக ஒத்துழைக்கிறார். ஆக எதற்காக அழைக்கிறார்? கடவுளின் திட்டத்துக்கு ஏற்ப நம்ம வாழ்வதற்காக கடவுள் அழைக்கிறார். ஆக பலவிதமான வழிகளிலே கடவுளை அழைத்தாலும் இவ்வித இவ்விதமான வழிகள் சிறப்பான வழிகளாக இருக்கிறது. அந்த வழிகளில் நாம் அழைக்கப்பட்டவராய், அர்ச்சிக்கப்பட்டவராய், அபிஷேகம் செய்யப்பட்டவராய், அனுப்பப்பட்டவராய் மாறுவோம். ஆத்தும ஆதாயம் செய்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.